அம்மா, ஒயின் ஷாப்புங்க எங்கேம்மா இருக்கு?
என்னங்க
ஒயின் ஷாப்புமா, ஒயின் ஷாப்பு,
ஒயினு
ஒயின் ஷாப்புமா.
எங்கேருந்து வாரீங்க? ஒயின் ஷாப்பு கேட்குறீங்க.
நான் இந்த காரைக்காலேருந்து வரோம்மா.
ஏதோ காரைக்காலில் இல்லாத ஒயின் ஷாப்பு அங்கே வந்துருக்குது, அங்கே ஒயின் ஷாப்பு கேட்க வந்திருக்கீங்க.
ஆமாம்மா.
அங்கேயெல்லாம் ஒன்றும் இல்லையா காரைக்காலில்?
இல்லைம்மா, காரைக்காலில் ஏகப்பட்ட ஒயின் ஷாப் இருக்குமா. அங்கே விலை கம்மிம்மா. என்ன பாட்டில் வாங்கி குடிச்சாக்கா நான் படுத்து தூங்கும்போது அப்போ இருக்க காசுலாம் அடிச்சு போயிடணும்மா. அதனால் இங்கே வந்தாக்கா ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லைன்னாங்க.
இங்கே
அதனால் இங்கே வந்து குடிச்சிட்டு இங்கே படுத்து தூங்கலான்ட்டு வந்துருக்கோம்மா.
அப்போ வந்து இங்கே வந்து விலை கம்மி, அங்கே விலை கம்மி, இங்கே வந்து விலை கூட.
இல்லைம்மா, அங்கே விலை கம்மிம்மா. ஆமாம், விலை கம்மியாக இருக்கிறதுலம்மா 3 பாட்டில் 4 பாட்டில் குடிக்கிற மாதிரி இருக்குமா. குடிச்ச வேகத்துக்கு ஃப்ளாட் ஆயிடுறானா, பாக்கெட்டு காசு செல்ஃபோனு எல்லாத்தையும் அடிச்சு போயிடும். இங்கேனாக்கா ஒரு பாட்டில் 150 ரூபாய், 160 ரூபாய், ரேட் 40 தெரியலம்மா. இங்கே ஒரு பாட்டில் குடிச்சிட்டு அப்படி பார்த்தாலும் காசு பண்ணால பிரச்சனை இருக்குமா. அதுக்காம இங்கே ஒயின் ஷாப் எங்கே உங்கள் கேட்குறேன்.
அப்போ வந்து அங்கே வந்து விலை கம்மி, இங்கே விலை கூட.
கம்மி மாமா.
இங்கே குடிக்கிறதுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம், அங்கே
ஏன் இந்த ஒயின் ஷாப்பில் வந்து மொளாய கரைச்சா ஊற்றி வச்சுருக்காங்க?
இல்லைம்மா, மொல்லா காய்ச்சி ஊற்றுறோம். மொல்லா காய்ச்சி கண்ணில் ஊற்றுற மாரி இருக்குமா.
ஆ,
அது ஒரு பாட்டில் குடிச்சாலும் கண்ணில் அப்போ கப்ப கப்ப கப்பன்னு இருக்குமா.
இப்போ ஒயின் ஷாப்பு எங்கே வேணும்னு எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க.
ஆமாம்மா.
நேராக போனீங்கன்னு வைங்க.
ஆமாம், சொல்லுங்க.
எப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.
இப்போ எத்தனை கிலோமீட்ரு வரும்னு கேட்பீங்கல்ல, கேளுங்க.
ஆமாம்மா, அது என்ன என்ன கிலோமீட்டருமா? வண்டியிலே போகலாமா?
அது எத்தனை கிலோமீட்டருன்னா குறைச்சலாக வந்து ஒரு 35 கிலோமீட்டர் இருக்கும்.
ம். ஆ, 35ங்களா?
ஆ, 35 கிலோமீட்டர்.
இப்போ அந்த அந்த ஊர் அந்த ஒயின் ஷாப்புக்கு பஸ்ஸில் போதாம்மா?
பஸ்ஸெல்லாம் அங்கே போகாது.
ஆ,
35 கிலோமீட்ரு நடந்து தான் போகணும்.
இங்கே பக்கத்தில் எதுவும் இல்லையாம்மா ஒயின் ஷாப்பு?
பக்கத்தில் உங்கள் வீட்டு உள்ளே பக்கத்து கடையில் வச்சுருப்பாங்க ஒயின் ஷாப்பு.
ஆ
அது போகணும். வடக்கா அங்கே வந்து முந்திரி தோப்பெல்லாம் இருக்குது நிறையா.
ஆ ஆ.
என்ன நீங்கள் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நடந்து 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 சாயந்தரம் ஒரு 9 மணிக்கு கரெக்டாக அந்த ஒயின் ஷாப் இருக்க இடத்துக்கு போயிடலாம்.
இல்லைம்மா, நாங்கள் 2 பேரும் வந்துருக்கோம்மா.
ஆ, 2 பேர் வந்துருக்குறீங்களா?
2 பேர் வந்துருக்கோம். ஆ, அந்த பையனை கூப்பிட்றான். ஏ மாப்பிள, இங்கே வாடா, இங்கே வாடா, டேய் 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 டேய்.
ஐயா ஐயா, நீ வந்து உங்கள் ஒயின் ஷாப்பு பக்கத்தில் இன்னும் 4 பேரை ஆச்சிக்கிட்டு வர.
இல்லைம்மா, இல்லைம்மா, எனக்கு விவரம் புரியுதும்மா.
இங்கே வா, உன்னையோட முடிச்சிக்க.
நீங்கள் அவன்கிட்ட இல்லை, நீங்கள் அவன்கிட்ட சொன்னாக்கா அவனுக்கு புரியும்.
விவரம் புரியலண்ணா
அவன் எந்த ரோட்டில் போகணும், எந்த சந்தில் போகணும் அவன்.
அதை அப்படி போய் பேசுங்க.
ஆ ஆ, சொல்லுங்க.
இங்கே நான் சொல்கிறத கேளுங்க. என்ன சொல்கிறேன்னா, ஒயின் ஷாப்புக்கு நடந்து நீ போங்காட்டில் நைட்டு 9 மணி ஆகிடும்.
9 மணிக்கும்மா?
ஆமாம்,
அப்போ 10 மணிக்கா மூடுறாங்கம்மா.
10 மணிக்கு மூடிடுவாங்க. 9 மணிக்கு அங்கே போய் சேரலாம். நீ அங்கனே வாங்கி குடிச்சிட்டு அங்கனே படுத்துக்க, விடிஞ்சு வந்துடலாம்.
ஆ, சரி சரி. ஆ, சரிம்மா சரிம்மா.
போ, சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போ, மாற்றுக்கு.
அங்கே பாய் தரக்கம்மா.
வாய் உன் துணியா
பாய் பாய் தலைவலி இருந்தால் சொல்லுங்கள். இல்லைங்களா?
அங்கே போய் குடிச்சிட்டு 9 மணிக்கு போயிட்டு குடிச்சிட்டு 10 மணியா இங்கே வரணுன்னா விடிஞ்சிடும்.
ஆ. ஆமாம். ஆமாம்மா.
நீ எந்த ஊரை கண்டு வந்த?
அம்மா.
அதனால உன் துணிமணிலாம் அவுத்து தலையில் வச்சு அந்த முந்திரி தோப்பில் படுத்து இருந்துட்டு விடிஞ்சிடும்.
சரிம்மா.
விடிஞ்சோன்னா வாங்க.
அங்கே சாப்பிட ஹோட்டலுக்கு இருக்குங்களா? இல்லை அங்கே சாப்பாடு இங்கே
ஆ ஏயா என்னய்யா எல்லா கேள்வியும் என்னையா கேட்டுக்கிட்டு போயா. போ, நீ ஒயின் ஷாப் தான் போய் எங்கேயா போ, போயா, போய் எட்ட போயா.
இல்லைம்மா, இல்லை சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு கிடைக்குமாங்க?
இதெல்லாம் கேள்விக்கு உனக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இல்லை அப்படிலாம் எல்லாரும் கேட்டு வாங்கிக்கலாமா சாப்பாடு?
போயா, கிளம்பியா கிளம்பியா, காற்று வரட்டும் போயா.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. நீங்கள் சொன்ன வரைக்கும் thanks, நன்றிம்மா.
என்ன நன்றி பன்றி?
நன்றி நன்றிம்மா. இப்போ வயசு சரி சரி சரி.
முதல்ல இடத்த காலி பண்ணியா.
சொன்னதுக்கு நன்றிம்மா, தேங்க்ஸ்மா. அடுத்த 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 ட்ரிப் வந்து வரோம் கண்டிப்பாக.
என்ன thanks? போயா. ஏங்குச்சு கீங்குச்சுன்னுக்கிட்டு ஒயின் ஷாப்பு கேட்பாரான் ஒரு கதையா.
இல்லை நீங்கள் காலைல இருப்பீங்களா? காலைல நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சிட்டு உங்களை வந்து பார்த்துட்டு நான் நன்றி சொல்லிட்டு போகிறேம்மா.
ஆ ஆ ஆ நன்றி சொல்லிட்டு இந்த பக்கம் இருக்க ஒயின் ஷாப்பை கேளு, அதுக்கு வழி சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
போயா போயா. டென்ஷனை கிளப்பிக்கிட்டு மனுஷனை.